ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மகா கந்தசஷியினுடைய சிறப்பு பதிவுகளை நாம் சிந்தனை செய்து வருகிறோம் இன்றைக்கு கந்தசஷியினுடைய நிறைவு நாள் ஏழாவது நாள் பதிவுல இருக்கிறோம் இன்னைக்கு எப்படி இந்த பூஜையை நாம நிறைவு செய்யணும் பூஜையில வைத்திருக்கக்கூடிய கலசம் படங்கள் இது எல்லாத்தையுமே எப்படி எடுத்து வைக்கணும் எந்த நேரத்துல நாம இந்த வழிபாடுகளை செய்யணும் விரதம் பூர்த்தி செய்வதற்கான முறைகள் என்ன அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாம் நம் அனைவரின் சொந்த கடவுளாக நம் உள்ளத்தில் வைத்து போற்றக்கூடிய கந்த கடவுளுக்கு உரிய மகா கந்த சஷ்டி விரதத்தை இந்த ஆண்டு சீரோடும் சிறப்போடும் இருக்கிறதுக்கு அருள் பண்ணின முருகப்பெருமானுடைய பொன்னாறு திருவடிகளை முதல்ல நன்றி சொல்லி வணங்கி மகிழ்ந்து இந்த ஏழு நாள் இந்த விரதத்தை முழுமையாக எடுத்துட்டு வந்து எனக்கு பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு உயர்ந்த பாக்கியத்தை கொடுத்த நம்முடைய குல தெய்வம் இஷ்ட தெய்வம் முருகப்பெருமானுக்கு நம்ம கோடான கோடி நன்றிகளை தெரிவிக்கக்கூடிய நாள் இதை ஏழாம் நாள் ஏன் நிறைவு செய்யணும் அப்படிங்கிறத நான் நிறைய ஆண்டுகளாக தொடர்ந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன் புதுசா இந்த ஆண்டு தான் நம்முடைய சேனலை பாக்குறீங்க இப்பதான் இந்த பதிவுகளை நீங்க பாக்குறீங்கன்னா நான் சுருக்கமா உங்களுக்கு அதை சொல்லிடுறேன் ஆறு நாள் விரத காலம் முருகப்பெருமான் ஆறாம் நாள் மாலையில தான் சூரனை சம்ஹாரமே பண்ற சம்ஹாரம் முடிஞ்ச பிறகு அடுத்த நாள் ஏழாவது நாள் முருகப்பெருமானுக்கு வள்ளி தேவசேனையோட திருமணம் நடைபெறுகிறது முருகனோடு இணைந்திருந்த சக்திகள் தான் வள்ளி தேவசேனை இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி ரூபமாக விளங்கியவர் தான் முருகன் சூரண சம்ஹாரம் பண்றதுக்காக இச்சாசக்தி கிரியாசக்தியை விளக்கி வச்சுட்டு ஞானசக்தி ஆகிய வேலாயுதத்தை மட்டும் கையில் தாங்கி முருகப்பெருமான் ஜெயந்திநாதராக சூரண சம்ஹாரம் பண்றார் அதுக்கு பிறகு தன்னில் இருந்து விலகி இருந்த கிரியா சக்தியையும் வள்ளி தேவசேனை ரூபமாக தன்னோடு மீண்டும் இணைத்துக் கொள்ளுகிறார் இதுதான் இந்த திருமணத்தினுடைய தாத்பரியம் அப்படி இணைத்து கொண்ட பிறகுதானே அவர் முழுமை பெறுகிறார் இப்பதானே முருகப்பெருமான் இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி ரூபமாக முழுமை பெற்ற ரூபமாக நமக்கு காட்சி தருகிறார் அதனால்தான் சஷ்டி விரதம் என்பது ஏழாவது நாளில் திருக்கல்யாணம் முடிஞ்ச பிறகு பூர்த்தி பண்ணினோம் அப்படின்னா அந்த முழுமை அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் பெரியவங்க ஏழாம் நாள் இதை பூர்த்தி பண்ணணும்னு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க இப்போ ஏன் ஏழாம் நாள் பூர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன் இந்த திருக்கல்யாணம்ங்கிறது ஒவ்வொரு கோயில்லையும் ஒரு ஒரு நேரத்தில் நடக்கும் உங்கள் ஊர் கோயிலில் எப்போ நடக்குதுன்னு பார்த்துக்கோங்க திருச்செந்தூரில் நள்ளிரவு தான் நடக்கும் அதனால அதை கணக்கு பண்ணி நீங்கள் விரதம் இருக்கிறீங்கன்னா அந்த நேரத்தை கடைப்பிடிச்சிக்கோங்க மற்றபடி ஒவ்வொரு ஊர்லையும் மாலையில் நடக்க ஆரம்பிச்சிடும் சில கோவில்லாம் நாலு மணி அஞ்சு மணி ஆறு மணிக்குள்ள முடிஞ்சிரும். நாங்க எந்த ஊர்லையும் எந்த கோயில இல்லைமா. வெளி ஊர்லயே இருக்குறோம். வெளி நாட்ல இருக்குறோம் அப்படிங்கறவங்க பொதுவா இந்தியால இருக்குறவங்க கூட ஆறு மணிக்கு மேல அப்படிங்கற கணக்க நீங்க எடுத்துக்கலாம். அப்போ இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு மாலையில நாம இந்த விரதத்தை பூர்த்தி பண்ண போறோம். எப்படி பூர்த்தி பண்றது? முருகப்பெருமானுக்கே நாம கலசம் வெச்சிருக்கோமோ, படம் வெச்சிருக்கோமோ அதான் நாம வழிபடுற முருகன். அந்த முருகப்பெருமானுக்கு நைவேத்தியமாக தயிர் சாதம் சக்கர பொங்கல் இந்த மாதிரி நான் இந்த நைவேத்தியத்துல தயிர் சாதம் குறிப்பிட்டு உண்டு எதனால அப்படின்னா பாவட தரிசனம்னு ஒன்று கொடுப்பாங்க அதாவது முருகன் சமூகாரம் பண்ணிட்டு சாந்தமாயிட்டார் கல்யாணம் பண்ணிட்டார் அப்படிங்கிறதுக்காக தயிர் சாதம் அது குழுமையை குறிக்கக்கூடிய நல்ல சந்தோஷமா இருக்கிறார் கல்யாணம் பண்ணிட்டு அதுக்காக சக்கர பொங்கல் இதுல எது உங்களால செய்ய முடியுதோ செய்யுங்க விருந்தா வைப்பாங்க ஏன்னா கல்யாணம் இல்லையா வடபாயசத்தோட விருந்து படைக்கிறதும் உண்டு உங்களுக்கு எது சௌகரியமோ அந்த நைவேத்தியத்தை நீங்க செஞ்சுக்கோங்க முருகப்பெருமானுக்கு அதை படையல் இடுங்க வழக்கமா நாம ஏற்றக்கூடிய ஷட்கோண தீபம் நிறைவு நாளாக ஏழாவது நாளும் இந்த ஷட்கோண தீபம் நாம ஏற்றணும் மறந்துடக்கூடாது ஷட்கோண தீபம் ஏற்றி முருகப்பெருமானுடைய அழகான திருப்புகள்லாம் பாராயணம் பண்ணி முருகனை வழிபாடு பண்ணலாம் நீங்க என்ன திருப்புகள் தெரியுதோ இத்தனை நாள் என்ன படிச்சிட்டு இருந்தீங்களோ அதே படிக்கலாம் நிறைவாக ஏழாவது நாள் படிக்கக்கூடிய திருப்புகள் சகல செல்வ யோகங்களையும் தரக்கூடிய அருமையான ஒரு திருப்புகள் கமல் ஆலயத்தை அரை நிமிஷ நேரம் மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திருப்புகள் இந்த திருப்புகழ நிறைவாக நாம பாராயணம் பண்ணி முருக பெருமானுக்கு தீப தூப ஆராதனை காட்டி மனசார பிரார்த்தனை பண்ணுங்க முருகா இத்தனை நாளும் நான் இந்த ஒரு தான் உங்ககிட்ட கேட்டேன் எதுக்கு குழந்தைக்காகவோ கல்யாணமோ வறுமை நீங்கவோ என்ன நீங்க பிரார்த்தனை பண்ணீங்களோ அத திரும்ப அவர்கிட்ட சொல்லுங்க என்னுடைய இந்த பிரார்த்தனையை நீ கொஞ்சம் காதல கேளுப்பா எவ்வளோ பேர் உங்ககிட்ட எவ்வளவோ சொல்றாங்க அதுல நானும் கடக்கோடியில ஒரு சின்ன குட்டி நாய் மாதிரி மாணிக்க வாசகர் சொல்ற மாதிரி நான் ஏதோ ஒரு கடக்கோடியில இருக்கிற ஒரு குட்டி நாய் மாதிரி உன்னையே சுத்தி சுத்தி தான் நான் வர்றேன் எனக்கு உன்னை விட்டா வேற கதி கிடையாது அதனால என்னுடைய இந்த பிரார்த்தனைய நீ கொஞ்சம் காதல கேளு உன்னுடைய மனம் இறங்கி உன்னுடைய கருணை விழிகளால என்ன கொஞ்சம் அப்படி நீ திரும்பி பார்க்கணும் என்ன அப்படி நீ பார்த்துட்டீங்கன்னா நான் எதெல்லாம் மல மாதிரி பெரிய விஷயம்னு நினைக்கிறனோ அதெல்லாம் அப்படியே பணிமாறி கரைஞ்சு போயிடணும் அதுக்காகத்தான் உன்னை இத்தனை நாள் வேண்டினேன் எனக்கு நீ அருள் பண்ணு அப்படின்னு உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி அவன்கிட்ட வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணோம் எப்பயுமே நான் பல என்னுடைய பதிவுகளில் நான் உங்களுக்கு சொல்றதுண்டு நம்ம என்னதான் எத்தனை திருப்புகழ் படிச்சு எத்தனை பாராயணம் பண்ணி என்ன பண்ணாலும் உள்ள உருக்கத்தோட அன்போட அவனுடைய திருவடி தான் எனக்கு கதி அப்படிங்கிற முழு சரணாகதி இல்லாம எந்த பூஜை பண்ணினாலும் அது முழுமையான பலனாக அது மாறாது அதனால முழுமையாக சரணாகதி அடைந்து எனக்கு கண்டிப்பா நீ இந்த அருள் பண்ணு அப்படின்னு அவன்கிட்ட நீங்க விண்ணப்பம் பண்ணி பாருங்க நீங்க எதுக்கு விரதம் இருந்தீங்களோ அது கண்டிப்பா அடுத்த வருஷம் உங்களுக்கு நிச்சயமா கையில் இருக்கும் இதற்கு சான்றே நம்முடைய கமெண்ட்ஸ்ல நீங்க போய் பார்த்தீங்கன்னாலே தெரியும் அநேகமானோர் போன சஷ்டி விரதம் இருந்தோம்மா இந்த சஷ்டி முருகனே என் கையில குழந்தையா இருக்கிறாரு அப்படிலாம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க அதனால நம்பிக்கையோடு இந்த விரதம் இருந்த அனைவருக்கும் முருகன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் இப்ப விரதம் நீங்க பூர்த்தி பண்ணும்போது என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கொஞ்சம் சொல்லிடுறேன் இந்த கலச வச்சிருக்கிறீங்க இல்லையா அதுல இருக்கிற அரிசியை எடுத்து நீங்க இன்னொரு நாள் பொங்கல் பண்ணலாம் இப்ப பண்ண முடியாது இன்னொரு நாள் பொங்கல் பண்ணி தானம் பண்ணிடலாம் கொஞ்சமா இருந்ததுன்னா வீட்டுல கூட சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு நீங்க சாப்பிட்டுடுங்க கலசத்துல இருக்கிற தண்ணீரை முருக விக்கிரகம் வச்சிருக்கிறீங்கன்னா வேல் வச்சிருக்கிறீங்கன்னா அபிஷேகம் பண்ணிருங்க இல்லைன்னா வீடுல தெளிச்சு விட்டுட்டு கால் படாத இடமா அந்த தண்ணீரை ஊத்திருங்க கொஞ்சம் நீங்களும் குடிச்சுக்கலாம் உள்ள இருக்கிற எலுமிச்சம் பழம் தொண்ணூத்தொம்பது சதவீதம் அழுகி போய் தான் இருக்கும் அதை பத்தி கவலையே படாதீங்க அப்படியே பூஜை அறையினுடைய குப்பையில போட்டுருங்க ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்க உங்களுடைய பணப்பெட்டியில் வச்சுக்கோங்க மத்தபடி அதில் இருக்கிற தேங்காய் நல்லா இருந்தா அதை உடச்சி ஏதாவது இனிப்பு பலகாரம் செய்யும் போது பயன்படுத்திக்கோங்க நல்லா இல்லைன்னா கவலைப்படாதீங்க மாவளையோட சேர்த்து தேங்காவையும் தூக்கி பூஜை அறையினுடைய குப்பைகளில் சேர்த்துருங்க கட்டி இருக்கிற காப்பையும் கழட்டி பூஜை அறையினுடைய குப்பைகளில் நாம வந்து சேர்த்துறணும் மறந்துடக்கூடாது கூடாது இப்ப படம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா இந்த படத்தை எடுத்து எங்க நம்ம ஏற்கனவே மாட்டி வச்சிருந்தோமோ அதே இடத்துல அந்த மனையிலிருந்து எடுத்துட்டு அதே இடத்துல திரும்பவும் அந்த படத்தை நாம் மாட்டி வச்சிடலாம் இப்ப இந்த கலசம் பிரிக்கிறதுக்கும் இந்த படத்தை எடுத்து மாற்றத்துக்குமான நாள் என்ன நேரம் என்னன்றதை நான் இப்ப உங்களுக்கு சொல்லிடுறேன் இருபத்தி எட்டாம் தேதி தான் நமக்கு திருக்கல்யாண நாள் வருது அன்னைக்கு நம்மளால பிரிக்க முடியாது ஏன்னா மாலைக்கு மேல நம்ம பிரிக்க கூடாது அன்னைக்கு செவ்வாய்க்கிழமையா இருக்கு அதனால அப்படியே இன்னொரு நாள் அப்படியே தொடரட்டும் அடுத்த நாள் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை தான் நாம இதை பிரிச்சு பூஜை பண்ணணும் அது எப்ப பிரிக்கிறது அப்படிங்கிறதுக்கான நேரம் இப்ப பாத்துக்கோங்க இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள கலசத்தை பிரிச்சிடலாம் அப்படி இல்லைன்னா ஒன்பது பத்துல இருந்து பத்து மணி இருபது நிமிஷத்துக்குள்ள நாம இந்த கலசத்தை பிரிச்சிடலாம் இப்போ கலசம் பிரிக்கிறதுக்கான நேரம் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இதை நீங்க அடுத்த நாள் தான் செய்ய போறீங்க இதை நீங்க ஞாபகத்துல வச்சுக்கணும் ஏன்னா கலசத்தை பத்தி பேசும்போது பூஜையை பத்தி பேசும்போது இதை சொல்லலைன்னா அம்மா சொல்லலையேன்னு யோசிப்பீங்க அதனால இதை நான் இப்பவே சொல்லிட்டேன் இப்ப ஏழாம் நாள் நம்ம பூஜை எல்லாம் நிறைவு பண்ணின பிறகு நம்முடைய பெரியவங்க கிட்ட நம்ம வீட்டுல இருக்கிற பெரியவங்க கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க இந்த ஜாதகம் வச்சிருப்பீங்க அதை என்ன பண்றது அப்படின்னா வச்சவங்களுக்கு சொல்ற வைக்காதவங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க

சாப்பிட ஆரம்பிக்கும் போது இந்த ஒரு சின்ன தகவலை எப்பயுமே மறந்துடாதீங்க முதல்ல தண்ணி குடிங்க அந்த தண்ணி குடிச்சு கொஞ்சம் நேரம் ஆனதுக்கு அப்புறம் நீங்க உணவுகள் எடுக்க ஆரம்பிங்க தயிர் சாதம் சாப்பிடுங்க முதல்ல சக்கரை பொங்கல் சாப்பிடுங்க காரமான உணவுகளை எடுத்த உடனே சாப்பிடாதீங்க அதே மாதிரி உணவின் அளவையும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க அதிகரித்து கொண்டே போங்க ஏன்னா தொடர்ந்து ஒரு ஏழு நாள் சாப்பிடாம இருந்துட்டு ஒரே நடைய எல்லாத்தையும் நம்மளால உள்ள திணிக்கவும் முடியாது அதனால இந்த தொடர்ந்து விரதம் இருக்கக்கூடியவர்கள் இந்த உணவுல கொஞ்சம் கவனமா உடலுக்கு குளுமை தரக்கூடிய உணவுகளாக எடுத்துக்கொண்டு இந்த விரதத்தை நல்லபடியா மகிழ்ச்சியா சந்தோஷமா எல்லாரும் பூர்த்தி செய்து முருகனுடைய அருளை பரிபூர்ணமா பெறணும் அப்படின்னு நான் உள்ளன்போட பிரார்த்தனை செய்கிறேன் நம்முடைய ஆத்ம ஞானம் மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து ஏழு நாட்களும் இந்த பதிவை பார்த்து இதன்படி முருகப்பெருமான வழிபாடு பண்ணி நலன் பெறக்கூடிய அத்துணை பேருக்கும் எம்பெருமான் முருகன் எல்லா வகையான நலன்களையும் பன்னிரண்டு கரங்களால் வாரி வாரி வழங்கணும் அப்படின்னு நானும் அவரை உள்ளன்போடு பிரார்த்தனை செய்து மகிழ்கின்றேன் நம்ம சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பா பண்ணிக்கோங்க இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள் உற்சார் உறவினர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கேற்கரசி நன்றி வணக்கம்